உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்னம். தலைப்பை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திமுக கூட்டணி உடைய போகுது அப்படிங்கிறது தான் தலைப்பு. இது சார்ந்து நாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் மின்சாரத்துறை மீதான மானிய கோரிக்கை, இந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அமைச்சர். இன்னைக்கு காலையிலேயே அவர் வழக்கம் போல மெரினாவில் இருக்கிற நம்ம கருணாநிதி அவர்களுடைய அந்த சமாதிக்கு போயிட்டு அப்படியே கைகூப்பி கண்ணீர் மல்க வணங்கி அவரை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அதன் பிறகுதான் இந்த மானிய கோரிக்கை விவாதத்துக்கே போனார். எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ சேகர்பாபு அவர்கள் அறநிலைத்துறைக்கு அமைச்சர், சமாதி மேலே ஒரு கோபுரத்தெல்லாம் எழுப்பி அவர் தான் எங்களுக்கு சாமி அப்படின்லாம் சொன்னார். இவர் இன்னைக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கு இவர் தானே அமைச்சர், ஒரு 4 குவார்டர் பாட்டில் வாங்கி சமாதி மேலே வச்சுட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார் அப்படின்னா கருணாநிதி அவர்கள் மனம் குளிர்ந்திருப்பார். வெயில் காலமாக இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு 2 பீர் பாட்டிலாவது கூலிங்காக வாங்கி வச்சுருந்துருக்கலாம். சரி விடுங்க, அது அவங்க சொந்த பணத்தில் செய்கிறாங்க, அரசு பணமாக இருந்தால் நம்ம விமர்சனம் செய்யலாம், அதுக்கு மேலே அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனால் மக்களோட பார்வையில் இதெல்லாம் படுது. அறநிலைத்துறைக்கு அமைச்சர் அப்படின்னா கோபுரத்தை கொண்டு போய் சமாதியில் எழுப்பி வைக்கிறேன் அப்படின்னா அது மனங்களை புண்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை சிந்தனை அப்படிங்கிறது கூட இல்லை இவங்களுக்கு. எவன் மனசு புண்பட்டா என்ன, ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தினரோட மனம் குளிர்ந்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் திமுக அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்க அப்படி இருந்தா பரவாயில்ல. அப்பாவு இருக்கார் பார்த்தீங்களா, கட்ட பஞ்சாயத்து தலைவர், நம்ம ரேபிஸ்ட் ஞானசேகரனோட அண்ணன் அப்பாவு, இவரெல்லாம் ஒரு சபாநாயகர் அப்படிங்கிறது தான் சட்டசபைக்கு கேடுகாலம் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. யாராவது எந்திரிச்சா மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே அப்படின்னு ஒரு admk எம்எல்ஏ எந்திரிச்சா டங் அப்படின்னு பெல் அடிச்சிடுறது, பேசவே விடுறதில்லை. இன்னைக்கு டாஸ்மார்க் கொள்ளையை பற்றி பேசணும், டாஸ்மார்க்கில் நடந்த ஊழலை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதுக்கு அனுமதி கேட்கிறார், முடியாதுங்கிறாங்க. மக்கள் பிரச்சனை, அரசு துறையில நடந்த ஊழல், அரசு துறையிலே ரைடு நடந்திருக்கு, அதை பேசுறதுக்கு சட்டமன்றத்தில் அனுமதி இல்லைன்னா அப்புறம் என்ன அதை கூட்டுறீங்க அப்படிங்கிற கேள்வி இங்க எழுதா இல்லையா? ஏன்னா 24 மணி நேரமும் கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, உங்களுக்கே போர் அடிக்கல கருமாந்திரத்தை. எம்மா நாள் தான் இதே பேசிட்டு உட்காந்துருக்கிறது. மக்கள் பிரச்சனையே அங்கே பேசவே கூடாது. பேசணும் அப்படின்னா உடனே அனுமதி இல்லை, இல்லைன்னா வெளிநடப்பு பண்ற வரைக்கும் ஏதாவது ஒம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது. இது ஒரு சட்டமன்றமா என்ன கருமமோ போங்க, அதை பேசி நமக்கு இன்னும் டென்ஷன் தான் அதிகமாகுது, அதை விட்டுருவோம். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, நம்ம திமுக கூட்டணி கொத்தடிமைகள் இருந்தாங்க இல்லை, இவங்களை கூட்டணி கட்சிகள் அப்படின்னே சொல்ல முடியாது. எல்லாருமே திமுக கிட்ட அடிமாட்டு விலைக்கு தன்னோட கட்சியை வித்துட்டு அங்கேயே படுத்து கிடந்தாங்க இல்லை. இப்போ இவங்க எல்லாமே அடிமாடுகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு திமுக இவர்களை ரொம்ப செமைய மேலே கட்டிருச்சு. அதனால இப்ப எல்லாருமே விலகி போகக்கூடிய வேற வழியே இல்லை அப்படிங்கிற சூழல்ல இருக்காங்க. இதனால தான் திமுக கூட்டணி அப்படிங்கிறது உடைய போகுது அப்படின்னு நாம பேசியிருக்கோம். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கூட வைகோ ஒரு பேட்டி கொடுத்திருப்பார். வரக்கூடிய ராஜ்யசபா எம்பிக்கள் பட்டியலில் என்னோட பேர் இல்லாமல் போகலாம், அதுக்காக கட்சிக்காரர்கள் யாரும் திமுகவை திட்ட வேண்டாம் அப்படின்னு. இப்படி ஒரு கொத்தடிமையை உலகத்துல எங்கேயாவது பார்த்துறீங்களா? கட்சிக்காரன் எங்கே திட்டி விடுவானோ, கட்சிக்காரனுக்கு ரோசம் இருக்குல்ல, டக்குன்னு திட்டிவிட்டானா என்ன பண்றது? டே எனக்கே ரோசம் இல்லை, உங்களுக்கு எப்படா ரோசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு திரு வைகோ அவர்கள். 10க்கும் குறைவான எண்ணிக்கையில நம்ம வாங்க மாட்டோம், 10 பேரையாவது மதிமுக சார்பாக நாம சட்டமன்றத்துக்கு அனுப்புவோம். அப்ப இவர்கிட்ட என்ன தெரியுங்களா பேசியிருப்பாங்க, ராஜ்யசபா கேட்காத, பின்னாடி நாங்கள் ஏதாவது சட்டசபையில் சேர்த்து தரோன்னு இருப்பாங்க. பின்னாடியும் தரமாட்டாங்க, அது வேற விஷயம். ஏற்கனவே 6 கொடுத்தாங்க, இப்போ 10 கேட்டால் அப்படியே கிழிச்சிருவாங்க. கிளு கிளுன்னு கட்சி உங்கள் கட்சி அப்படியே திக்கெட்டும் பரவில்லை கிடக்கு, அதனால கேட்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் வைகோ அவர்கள் இதில் இறங்கி போய் இருக்காரு. ஆனால் துரை வையாபுரிக்கு இந்த கூட்டணி பிடிக்கலை, நம்மளை ஏமாத்திடுவாங்க, அப்பா வந்து புரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, ராஜ்யசபா சீட்டு இல்லை பின்னாடி தரேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க, அதனால விஜய் கட்சிக்கு கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் வையாபுரியோட முடிவாக இருக்கு. ஆனால் நம்ம வைகோ தான் இழுத்து பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கிட்டத்தட்ட கட்சி அப்படிங்கிறது இப்போ வையாபுரியை நோக்கி போயிட்டு இருக்கு. அது எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிச்சதோ அதே வாரிசுக்கிட்டே போய் மதிமுகங்கிறது முடிஞ்சிருச்சு. மதிமுகன்னா மறுபடியும் திமுக அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அப்பா வந்து கட்சியை கொண்டு போய் திமுகவோட சேர்த்துருவாரு. அப்பா காலம் வரைக்கும் நமக்கு ஏதோ எம்எல்ஏ எம்பின்னு சீட்டு கொடுப்பானோ, அப்பா போய் சேர்ந்துட்டாருன்னா நம்மளையும் 200 ரூபா கொத்தடிமை ஆக்கிடுவானோ, அதனால கட்சியை வச்சுக்கிட்டு நம்ம விஜய்கிட்ட போயிடலாங்கிற ஐடியாவில் துரை வையாபுரி அவர்கள் இருக்கார். அதனால திமுக கூட்டணியிலிருந்து எந்த நிமிடம் வேண்டுமானாலும் மதிமுக அப்படிங்கிறத கண்டுகிட்டு போகலாம். மறுபக்கம் திருமாவளவன், பல தடவை நான் சொல்லியிருக்கேன், திருமாவளவன் திமுக கிட்ட கட்சியை அடகு வச்சுட்டார். கட்சியை அடகு வச்சு தொலைஞ்சா பரவாயில்ல, ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களையும் கொண்டு போய் அடகு வைத்து விட்டார். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வேங்கைவயல் பிரச்சனையில அவங்களை கைதே பண்ணலை, விட்டுட்டாங்க. அதெல்லாம் வந்து பேக்கரி டீலிங் தான், திமுகவோட பேக்கரி டீலிங் தான் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாகவே தெரியும். அதில் கைது பண்ணல, அவங்க எல்லாம் பெயிலில் வந்துட்டாங்க உடனே. அப்போ இதை நாங்கள் வந்து ஒத்துக்க முடியாது, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்ட திருமாவளவன் அதன் பிறகு சிபிஐ விசாரணை கேட்டு எங்கேயாவது போராட்டம் நடத்தியிருக்காரா, ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரா? சும்மா இந்த பாவப்பட்ட மக்களை ஏமாத்துறதுக்காக சிபிஐ வேணும் அப்படி இப்படின்னு சும்மா பில்டப்பை கொடுத்துட்டு மறுபடியும் கொண்டு போய் அங்கே கொத்தடிமையாகவே இருந்தார். இப்போ ஒரு கட்டத்திற்கு மேலே விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள்லாம் ரொம்ப வெட்கி தலை குனிய ஆரம்பிச்சுட்டாங்க. போயும் போயும் ஒன்றை போய் தலைவன் சொன்னையா, எங்கள் புத்தியை நாங்களே அடிச்சுக்கணுயா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால தான் திருமாவளவன் 2 சீட்டுக்கு நான் போய் திமுக கிட்ட அடகு வச்சுட்டேன்னு எல்லாரும் பேசுறாங்க. தேர்தல் அரசியலில் வந்து கூட்டணி மாறுறதுங்கிறது பெரிய கம்ப சூத்திரம் இல்லை, நான் நினைச்சா உடனே மாறுவேன் அப்படிங்கிற அந்த பேச்சு என்ன தெரியுங்களா?
திமுக கூட்டணியில் போனா போகுதுன்னு 5 சீட்டு கொடுப்பேன், 6 சீட்டு கொடுப்பேன்னு பேசியிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஆனால் திருமாவளவனுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது இல்லை. அதனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் bjp கூட்டணிக்கு போக முடியாது, அப்போ ஒரு 5 சீட்டு தான் தருவேன்னு சொல்லு, வேறு ஆப்ளிகேஷன் எங்கேயுமே போகிறதுக்கு ஆப்ஷன் இல்லாமல் போச்சு. காலம்பூரா கொத்தடிமையாகவே கிடந்தா இந்த 5 வருடத்தில் திமுக ஆட்சியில் எவ்வளவு கேவலங்கள் நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு தோழமை நொட்டிக்கிட்டு இப்படியே உட்காந்துருந்ததோட விளைவு இன்னைக்கு திருமாவளவன் போக்கிடமற்று கிடக்கார். ஆனால் அவரை சுற்றி உள்ள இந்த சில இந்த 4-5 எம்எல்ஏ இருக்காங்க பாருங்க, திமுக கொத்தடிமைகளாக போனவர்கள், வன்னியரசு மாதிரி, ஆளூர் ஷானவாஸ் மாதிரி, பாலாஜி மாதிரி, சிந்தனை செல்வம் மாதிரி, இவர்கள்லாம் எப்படியாவது திருமாவளவனை இழுத்து பிடிச்சி அந்த 4 சீட்டு வாங்கினாலும் நம்ம 4 பேரும் நின்றுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ திருமாவளவன் அடுத்த கட்ட தொண்டர்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளில வந்தாலும் பரவாயில்ல, மானரோசத்தை இழந்து 4க்கும் 5க்குலாம் நாம நிற்கக்கூடாது அப்படின்னு பேசுறதால ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு தான் நான் தூங்குறதே இல்லை, நான் சாப்பிட்றதே இல்லை, நான் எதுவுமே பண்ணுறதில்லை, எனக்கு ரெஸ்ட்டே இல்லை, எல்லாரும் வந்து திட்டமிட்டு விழாக்களை வச்சுக்கிட்டு என்னை வற்புறுத்தி கூப்பிட்றாங்க, எனக்கு ரெஸ்ட்டே இல்லை. ஐயா நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் பொது வாழ்க்கையில் ஒன்றும் நீங்கள் பெருசாக கிழிக்க போகிறதில்ல, இப்படி தூங்காமல் கொள்ளாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் இந்த மக்களை கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வைக்கிறதுக்கு கட்சியை கலைச்சிட்டு போய் நல்லா சாப்பிட்டு 3 வேளையும் நிம்மதியாக சாப்பிட்டு கொரட்டை விட்டு படுத்துவங்க. பாவப்பட்ட பட்டியல் சமூக மக்களாவது உங்களை மாதிரி ஆளுங்களை நம்பி ஏமாந்து போகாமல் வேற யாராவது நல்ல மனிதர்களை நம்புவாங்க, நல்ல கட்சிகளை நோக்கி போவாங்க. திமுக கிட்ட கொத்தடிமையாக நீங்கள் இருக்க போய் அவங்களும் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வருது அப்படின்னு அவர்களே பேச ஆரம்பிச்சதால இப்போ திமுக கிட்ட அதிகபட்ச சீட்டு வேணும், இல்லைன்னா விஜய் கூட போகலாம் அப்படிங்கிற முடிவில் திருமாவளவன் அவர்களும் வந்திருக்கிறதா தகவல் அப்படிங்கிறது வருது. மறுபக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறும். அப்ப திமுக கூட யாரு தான் இருப்பா அப்படின்னா இந்த பக்கம் பாஜக உள்ள வந்துடும். Tamilnadu அழிஞ்சாலும் பரவாயில்ல, பாஜக உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய கட்சிகள் மட்டும்தான் திமுக கூட இருப்பாங்க. அந்த அடிப்படையில் திமுக கூட்டணி அப்படிங்கிறது நெல்லிக்காய் மூட்டம் மாதிரி செதறப்போகுது. திமுகவோட தோல்வி அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிறது முடிவாக நமக்கு தெரியும். எதிர்கட்சி அப்படிங்கிற இடத்த கூட அடைய முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறதும் வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்மளால் உணர முடியுது. இப்போ சென்னை பெருநகரத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் தொடங்கி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளோட நிலவரம் என்ன, 2026 எந்த அடிப்படையில் அமையும் அப்படிங்கிற தரவுகளோட புள்ளி விவரங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் பேசுவோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஸ்டாலின் இந்த முறை சென்னையை விட்டு வெளியேறுகிறார். சென்னையில் எந்த தொகுதியில் நின்றாலும் தோற்கடிக்கப்படுவோம் அப்படிங்கிற உளவுத்துறையோட அறிக்கையால் ஸ்டாலின் சொந்த ஊர் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியின் வழியில திருவாரூர்ல போட்டியிட இருப்பதா தகவல் அப்படிங்கிறது வருது. தொடர்ந்து விரிவா பேசுவோம்.